வாமதேவர் முருகப்பெருமானை அடைதல். முனிவர்களில் பலர் இவ்விதமாக வியாச முனிவரிடம் உபதேசம் பெற்ற வாமதேவ பூஜாக்கிரமத்தை மறந்து அதை மறுபடியும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சூத முனிவரின் வருகையை எதிர்பார்த்திருந்தனர். அந்த ஆண்டின் இறுதியில் சூத முனிவர் சூரியனைப் போல் வந்தார். முனிவர்கள் அவரை வரவேற்று உபசரித்து வழிபட்டு கழித்தனர். சூதரும் அவர்களது நலன்களை விசாரித்து அவர்களுடன் கங்கையில் நீராடி பிதுர் தேவதைகளுக்கும் ஸ்ருதிகளுக்கும் ஜலதர்ப்பணம் செய்து கரையை அடைந்து தூய ஆடை அணிந்து இரண்டு முறை ஆசமணியம் செய்து விபூதியை சத்யோஜாத மந்திரத்தால் அபிமந்திரித்து தூய்மையாக தாரணம் செய்து.